எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Kumbakonam வருகை தந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அந்த கருத்துக்களை இப்போது பார்ப்போம்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நாளையோடு நிறைவடைய இருக்கிறது. இந்த சூழலில் ஒன்றிய அரசு அவசரம் அவசரமாக, மிக அவசரமாக ஒரு மசோதாவை இன்றைக்கு தாக்கல் செய்கிறது. மசோதா என்பது முதலமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் ஏதாவது ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு 30 நாள் நீதிமன்ற காவல் இருந்தால் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படும் என்கிற மசோதாவை தாக்கல் செய்ய இருக்கிறார். ஏற்கனவே நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அவர்கள் மீது ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருந்து நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டால் 2 ஆண்டுகளுக்கு மேல் நீதிமன்றம் தண்டனை வழங்கினால் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படும் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது, நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அவசரம் அவசரமாக 30 நாள் என்பது நீதிமன்ற காவல். நீதிமன்ற காவல் 30 நாள், 60 நாள், 90 நாள், இன்னும் கூட அதிகமாக இருக்கலாம். குறிப்பாக நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் நீண்ட காலம் நீதிமன்ற காவலில் இருந்து உச்ச நீதிமன்றம் சென்று அதற்கு பிறகுதான் வெளியே வந்தார். அப்போ இந்த மசோதாவினுடைய நோக்கம் என்பது எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் அங்குள்ள முதலமைச்சர்கள், அமைச்சர்களை ஏதாவது ஒரு குற்றச்சாட்டின் மூலம் கைது செய்து சிறையில் அடைத்து 30 நாள் ஆனவுடன் அவர்களை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய மிக கொடூரமான ஒரு மசோதா. மோடி தலைமையில் இருக்கிற அரசாங்கம் ஒரு பாசிஸ்ட் அரசாங்கம் என்பது இதன் மூலமாக மெய்ப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படுகிறது. இதை வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, நாட்டின் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைவரும் கண்டிக்க வேண்டும், கிளர்ந்தெழ வேண்டும், போராட வேண்டும். இந்த மசோதாவை திரும்ப பெறுகிற வரையில் போராட வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். ஜெகதீப் தன்கர் ஜூலை மாதம் 21ஆம் தேதி ராஜினாமா செய்தார். அவர் ஏன் ராஜினாமா செய்தார் என்கிற ரகசியம் இதுவரையில் வெளிப்படவில்லை. பொதுவாக அவரே உடல்நலம் சரியில்லை, உண்மை அது அல்ல. ஏன் அவரை பதவி ராஜினாமா செய்வதற்கான நெருக்கடியை பிஜேபி கொடுத்தது? ஏன்னா அவரும் பிஜேபி தான். ஏன் கொடுத்தது? RSS BJP ஏன் கொடுத்து அவர் விளக்கினார்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். அவரை ராஜினாமா செய்துவிட்டு அடுத்ததாக ஒரு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக ராதாகிருஷ்ணன் அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி தலைவர்கள், அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி, இன்னும் வேறு பலர் எல்லோரும் அவர் ஒரு தமிழர், ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருக்கு ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்கிற முறையில், தமிழர் என்கிற முறையில் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்து மிக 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 தவறான கருத்து. ராதாகிருஷ்ணன் தமிழர் என்பதில் தமிழ்நாட்டில் என்ற மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் ஒரு RSS காரர் என்பதை மறந்துவிட முடியாது. பிஜேபி மட்டுமல்ல, ஒரிஜினல் RSS காரர், RSS பயிற்சி பெற்றவர், சின்ன வயதிலிருந்து RSS பயிற்சி பெற்று வந்தவர், RSS பயிற்சி பெற்று இன்றைக்கும் RSS காரராக திகழ்கிற அப்படிப்பட்டவரை தமிழராக ஏற்றுக்கொள்ள முடியாது, RSS காரராகத்தான் பார்க்க முடியும். ஆகவே இந்த கருத்து, தமிழர் என்கிற கருத்தை சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்த மக்களை ஏமாற்றுவதற்கு மேற்கொள்கிற முயற்சி எடுபடாது, வன்மையாக கண்டிக்கிறோம். நான் ஒரு RS காரன், RSS சேர்ந்தவர் என்று ஒரு வாக்கு கேட்கட்டும், அதான் நேர்மை, அதுதான் நியாயம். இப்பொழுது அதற்கு மாற்றாக இந்தியா கூட்டணியின் சார்பில் சுதர்சன் ரெட்டி அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து சிறப்பாக பணியாற்றியவர், மதச்சார்பின்மை கொள்கையில் நம்பிக்கை உடையவர். அவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த பொழுது நல்ல தீர்ப்புகளை எல்லாம் வழங்கியிருக்கிறார். அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பொழுது 108 ஆம்புலன்ஸ் போனது குறித்து அவர் மிக கடுமையாக பேசியிருக்கிறார். அதாவது அது ஆள் இல்லாத விமானம். நான் இது வரைக்கும் பேசிய 20-30 கூட்டங்களில் திமுகவினர் வேண்டுமென்றே ஆம்புலன்ஸ்களை அனுப்பி இடையூறு செய்கிறார்கள் என்று சொன்னது மட்டுமல்லாமல், இது போன்று இனிமே இந்த ஆம்புலன்ஸ் வறுமையானால் அந்த டிரைவர் பேஷண்டாக அனுப்பப்படுவார் என்று அவர் கூறியிருப்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது, மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க பேச்சு. இப்படிப்பட்ட தலைவர்கள், ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்படி பேசி தொண்டர்களை தூண்டிவிட்டு வன்முறையில் ஈடுபடுவது என்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. இதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இப்படி நான் பேசியதற்காக வருந்துகிறேன். எந்த தொண்டரும் இது போன்ற ஈடுபட்டு விடக்கூடாது. ஏனென்றால் 108 ஆம்புலன்ஸ் என்பது போன் பண்ணி வர சொன்னால் அது உடனே வராது. அங்கிருந்து இருக்கிற இடத்திலிருந்து எங்கே போன் பண்ணுறாங்களோ அந்த இடத்துக்கு போகிற பொழுது அது வெற்று ஆம்புலன்ஸாக தான் செல்லும். திரும்பி வரும்போது பேஷண்டை அது அழைத்து வரும். அதற்காக தான் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே அது நோயாளிகள் இல்லாமல் டிரைவர் மட்டும் வந்தால் நான் அடிப்பேன் அப்படின்னா இனிமே வண்டி எங்கே யாரும் போன் பண்ணால் யாரும் போக முடியாத ஒரு நெருக்கடி, அவலமான நிலைமை ஏற்படும். ஆகவே இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு, அதே போல அவருடைய நேற்றைய உரையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை வசமாறி பொழிந்திருக்கிறார். குறிப்பாக என் பெயரை குறிப்பிட்ட ஏராளமான வாந்தி எடுத்திருக்கிறார். விமர்சிக்கல. அவர் விமர்சனம் பண்ணால் நான் அந்த வரவேற்பேன். அந்த விமர்சனம் நியாயம் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளவும் செய்யும். கம்யூனிஸ்ட் கட்சியும் ஏற்றுக்கொள்ளும், நானும் ஏற்றுக்கொள்வேன். அதற்கு மாறாக சேலத்தில் பொதுக்கூட்டத்தில், மாநாடு பொதுக்கூட்டத்தில் பேசியதற்கு பதில் என்கிற பெயரால் வசைமாறி பொழிகிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராடவில்லை என்கிறார். எத்தனை நூற்றுக்கணக்கான போராட்டம் நடத்தியிருக்கிறது என்பது ஊடகங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். போராடவில்லை. இவர்கள் வந்து திமுகவிடம் பணம் வாங்கி விட்டார்கள், அது இல்லை என்று முத்தரசனால் சொல்ல முடியுமா? 1000 முறை சொல்லியாச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் 2019 தேர்தலில் தனது தோழமை கட்சிகளுக்கு பணம் கொடுத்தது, வங்கியின் மூலமாக கொடுத்தது, அந்தந்த வங்கியின் கணக்கில் போடப்பட்டது, கணக்கு கொடுத்திருக்கிறது. பணம் பெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லிம் அத்தனை கட்சிகளும் கணக்கு கொடுத்திருக்கின்றன. ஆகவே இதுக்கு 1000 முறை விளக்கம் சொல்லியாச்சு. அதையே திரும்ப திரும்ப சொல்கிறார். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், நான் தேர்தலில் நிற்பேன், என்னை தோற்கடிக்கணும்னு சொல்லுவாரு, அவங்க அப்பனே வந்தாலும் தோற்கடிக்க முடியாது அப்படி என்று சொல்லுகிறார். நான் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவன், பகுத்தறிவாதி, மறுபிறப்பில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அண்ணா திமுக எடப்பாடி தந்தை பெரியார் படத்தையும் அண்ணா படத்தையும் பயன்படுத்துகிறார். அவர் பகுத்தறிவாதியா இல்லையா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். அவர் பகுத்தறிவாதியாக இருந்தால் இந்த கருத்தை சொல்ல மாட்டார். உங்க அப்பா வந்தாலும் போட்டு போட, எங்க அப்பா செத்து போயிட்டாரு, எங்க அப்பா எப்படி வர முடியும்? நான் எதற்காக நீங்கள் தோற்கடிக்க முடியும் எதற்காக சொன்னேன்? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அழிந்து விட்டது, தேய்ந்து விட்டது, முகவரியே இல்லை என்று சொன்னீர்கள். அப்படி சொன்னதற்காக நான் பதில் சொன்னேன். 2026 உங்களை முகவரி இல்லாமல் நாங்கள் ஆக்குவோம் என்று சொன்னேன். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசாங்கம் துரோகம் செய்கிறது. எடப்பாடி பழனிசாமி அந்த துரோகத்தை கண்டிக்காமல் எடப்பாடி பழனிசாமி என்கிற பெயரை எட்டையப்பர் பழனிசாமி என மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். எல்லாம் காட்டி கொடுக்கிறது தான். தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கிற வேலையை எடப்பாடி செய்து கொண்டிருக்கிறார். காட்டி கொடுக்க கூடாது என்று சொன்னேன். நான் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை, இயற்கை பேரிடர் நிதி கொடுக்கவில்லை, தேசிய கல்விக் கொள்கை 2020 என்கிற பெயரால் ஒரு கல்விக் கொள்கையை திணித்து பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த மாணவர்களை படிக்க விடாமல் வெளியேற்றுவதற்குரிய சதி திட்டம்தான் அந்த தேசிய கல்விக் கொள்கை. அது ஏற்க முடியாது. இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்க வேண்டும். ஏற்கனவே ஜெயலலிதாவால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி பிஜேபி. ஜெயலலிதா அவர்கள் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து வெற்றியும் பெற்று ஆட்சி அமைத்து வாஜ்பாய் அவர்கள் பிரதமரானது எல்லோருக்கும் தெரியும். அந்த அமைச்சர்.